கிருஷ்ணகிரியில் போட்டோ ஜியோ சார்பில் பழைய பென்சன் திட்டத்தினை அமல்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்றது. இதில் ஏராளமான அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக போட்டோ ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் சேரலநாதன், ஒன்றிய அலுவலர் கார்த்திகேயன், சட்ட ஆலோசகர் பாஸ்கர், மாவட்ட செயலாளர் மாநில துணைத் தலைவர் வெங்கடாச்சலபதி, முன்னாள் மாநில துணைத் தலைவர் நந்தகுமார், தமிழ்நாடு பள்ளி சாரா சங்கத்தின் மாநில தலைவர் செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் சிவகுமார் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். மேலும் தமிழக அரசை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு தினத்தினை அமல்படுத்த வேண்டும், பள்ளிசாரா கல்வி பணியாளர்களை மீண்டும் பணியில் அமர்த்திட வேண்டும், தலைமை செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் போட்டோஜியோ சங்கத்தினை சேர்ந்த கிருஷ்ணன், ராஜா, ராம் பிரசாத், நாராயணன், ரபிக் அகமது உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு. MRP வழங்கிவிடு, வழங்கிவிடு. டெங்கு மருத்துவ பணியாளருக்கு காலமுறை ஊதியம் வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
ஆதி திராவிட பணியாளருக்கு காலமுறை ஊதியம் வழங்கிவிடு.
ஆதி திராவிட பணியாளர் காலமுறை
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
காவல்துறையில் பணி வரவேற்பை வழங்க அன்பு சகோதரர் திரு சே. வெங்கடேசன் அவர்கள், மாவட்ட செயலாளர் அவர்கள் அன்போடு அழைக்கின்றேன்.